Praise the Lord. எப்படி இருக்கீங்க? யாவரையும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்காக தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதிமூணு நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். First King chapter fourteen verse six. ஆகையால் வாசப்படிக்குள் பிரவேசிக்கும் அவருடைய நடையின் சத்தத்தை அகியா கேட்ட உடனே அவன், யெரொபெயாமின் மனைவியே உள்ளே வா, உன்னை அந்நிய ஸ்திரீயாக காண்பிக்கிறது என்ன? துக்க செய்தியை உனக்கு அறிவிக்க நான் அனுப்பப்பட்டேன். வேஷம் மாறி யெரொபெயாமின் யெரொபெயாமின் மனைவி, இஸ்ரவேலின் ராஜாவா இருக்கிற யெரொபெயாமின் மனைவி வேஷம் மாறி அகியான்கிற தீர்க்கதரிசியை பார்க்க வருகிறார். அவர் நினைத்தால் இந்த தீர்க்கதரிசிக்கு என்ன தெரியும், கண்ணு குருடா போச்சு, வயசாகி போச்சு, இவருக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு நினைச்சு வந்தார். ஆனா தீர்க்கதரிசிக்கு கர்த்தர் சொல்லிட்டார், வந்து நிக்கிறவ யெரொபெயாமின் மனைவி வேஷம் மாறி வந்திருக்கா. வேஷம் மாறி வந்து ஏமாத்த நினைக்கிறவர்களை தீர்க்கதரிசி கண்டுபிடிக்கிறார். இன்றைக்கு வேஷம் மாறி எந்த காரியத்தையும் செய்யாதீங்க. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருங்க. வேஷம் மாறி நடக்காதீங்க. வேஷம் மாறி நடக்கிறவர்களை கர்த்தர் ஒரு நாள் காட்டி கொடுத்துருவார். நிறைய பேர் ஆளுக்கு ஏத்த மாதிரி நடப்பாங்க. வேலை ஸ்தலத்துல பாருங்க, பாசுக்கு ஏத்த மாதிரி தலையாட்டிப்பாங்க, அவங்களுக்கு ஏத்த மாதிரி தலையாட்டிப்பாங்க, இவங்களுக்கு ஏத்த மாதிரி தலையாட்டிப்பாங்க. ஆனா அவங்களுக்குன்னு ஒரு சுயபுத்தி இருக்காது. இப்படிப்பட்டவர்கள் நிறைய இடத்துல இருக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். உங்க வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் மாம்சத்துக்கு இடம் கொடுத்துடாதீங்க. வேஷம் மாறி எந்த காரியத்தையும் செஞ்சிடாதீங்க. ஆண்டவர் இடத்துல எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்க கர்த்தர் கிருபை தருவாராக. அங்க ஒரு பேச்சு, இங்க ஒரு பேச்சு, அங்க ஒரு நடக்கை, இங்க ஒரு நடக்கை, ஆளுக்கு ஏத்த மாதிரி நடக்கிறது. இது கர்த்தரே விரும்ப மாட்டார். உள்ளதை உள்ளதென்றும் இல்லது இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது பாவமா இருக்கிறது. பாருங்கள், தீர்க்கதரிசி இடத்துல பொய் சொல்ல வந்தான். கர்த்தருடைய மனுஷங்கிட்ட பொய் சொல்லாதீங்க, இது உங்களுக்கு சாபமாய் மாறும். நீங்க ஒரு பொய் சொல்லும் போது அதுவே உங்களுக்கு தீமையாய் மாறுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஒரு லேண்ட் வாங்கியிருக்கலாம். நீங்க சொல்லலாம் ஊழியக்காரன்ட்ட போயிட்டு, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஒரு கைப்பிடி மண்ணு கூட இல்லைன்னு கூட மறைச்சிருக்கலாம். கடைசியில் இருக்கிற லேண்டை கூட இழந்துட கூடாது. ஆண்டவர் கேட்பார், இருக்கிறத கர்த்தருடைய மனுஷன்ட்ட சொல்றதுக்கு உனக்கு மனசு வரல, உண்மையா இது அபிஷேகம் பெற்ற கர்த்தருடைய மனுஷனுக்கு சொல்றதுக்கு மனம் வரல, அவர் உண்மையில தேவ மனுஷன் தானே, அந்த மனுஷன்கிட்ட நீ பொய் சொன்னல, சோ அதனால இருக்கிற ஆசீர்வாதத்தை நீ இழந்து போனாயி அப்படிங்கிற சூழ்நிலை வந்துடக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் ஏன் இதை கர்த்தர்லாம் பேசுறாரு, கர்த்தர் இதெல்லாம் பேசுறாரு எனக்கு தெரியாது. கர்த்தருடைய பிள்ளையை மிகுந்த ஜாக்கிரதையா இருக்கு. இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். பாருங்கள், வாசப்படியிலே நின்று உள்ளே பிரவேசிக்கிறதுக்குள்ள தீர்க்கதரிசி கண்டுபிடிச்சிட்டான். இவன் நினைச்சா நான் வேஷம் மாதிரி வந்திருக்கேன், தீர்க்கதரிசிக்கு என்னை யாரும் கண்டுபிடிக்க முடியாது, வயசை போயிடுச்சு, கண்ணு குருடு, எப்படி கண்டுபிடிப்பார்னு நினைத்தா கரெக்டா தீர்க்கதரிசி கண்டுபிடிச்சிட்டார். ஆவியானவர் வெளிப்படுத்தி காட்டிட்டார். இன்னைக்கு ஆவியானவர் அப்படி ஒரு வெளிப்பாட்டை கர்த்தர் நமக்கு தருவாராக. வெளிப்பாட்டின் வரங்களை கர்த்தர் நமக்கு கொடுப்பாராக. பரலோகம் திறக்கப்படட்டும், இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடட்டும். இன்றைக்கு நம்ம நாவிலே மிகுந்த ஜாக்கிரதையா இருப்போம். யார்ட்டையும் பொய் சொல்லி மாட்டிக்காதீங்க. அதுவும் சொல்றாரு, யார்ட்டையும் பொய் சொல்லி மாட்டிக்காதீங்க, உண்மையை சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க. தப்பு பண்ணிட்டீங்களா? அம்மா நான் தப்பு பண்ணிட்டேன்னு உண்மையை சொல்லுங்க. ஒரு தப்பை மறைக்க பல, ஒரு பொய்யை மறைக்க பல பொய் சொல்லிட்டு இருக்கக்கூடாது.
கடைசியில பொய் பொய்யாய் போய் வாழ்க்கை நான் போராட்டமா போய்விடும். வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். Take this prophetic word. பிறந்தநாள் திருமண காண்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். பொல்லாத வியாதியை சரத்துட்டு வெளியே போ என்று கட்டளை கொடுக்கிறேன். எல்லா கட்டுகள், மாந்திரிக சக்திகள், பில்லி சூனிய பொம்மைகளை கர்த்தர் எரிப்பாராக. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.